திரைசக்தி நேயர்களுக்கு வணக்கம். இப்போது பார்ப்பது நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடித்து வெளிவராத படம். அதை பற்றி பார்ப்போம். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் இரு வேடங்களில் நடித்தார். விக்டரி மூவிஸ் குகநாதன் இயக்கத்தில் அன்னை பூமி கலர் படம் வெளிவரவில்லை. நடிகர் வி.க. ராமசாமி நடிகர் திலகம் சிவாஜி கணேசனை வைத்து பல படங்களில் தயாரித்திருக்கிறார். சில படங்களில் இணை தயாரிப்பாளர்கள் சேர்ந்து படம் எடுத்திருக்கிறார். வி.கே. ராமசாமி தயாரித்து நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடித்த ஒரு நாள் ராஜா என்ற படமும் வெளிவரவில்லை. இயக்குனர் ஸ்ரீதர் சிவாஜி வைத்து பல படங்கள் தயாரித்து இயக்கியும் இருக்கிறார். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், முத்துராமன், நம்பியார், KR Vijaya நடித்து கதை திரைக்கதை ஸ்ரீதர் இயக்கத்தில் ஒரு பிடி மண் என்ற படமும் வெளிவரவில்லை. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், சாவித்திரி, பாலையா, தங்கவேல் நடித்த ஜீவபூமி என்ற படமும் வெளிவரவில்லை. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடித்த பத்மினி பிக்சர்ஸ் அளிக்கும் சாணிக்யா என்ற கலர் படமும் வெளிவரவில்லை. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், சாவித்திரி, தங்கவேல் நடித்த நடமாடும் தெய்வம் இந்த படமும் விளம்பரத்தோடு நின்றது. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், பாலையா, ராகினி, தங்கவேலு, எம்.ஆர். ராதா நடித்த உக்ரம் பிலிம்ஸ் சுவிகரம் படமும் வெளிவரவில்லை. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், கலைஞர் மு. கருணாநிதி, இயக்குனர் கிருஷ்ண பஞ்சு இணைந்து ஏவிஎம் தயாரிப்பில் பூம்புகார் என்ற படமும் வெளிவரவில்லை. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், MN Rajam, NS Krishnan நடித்த பாக்கிய சக்கரம் கலர் படம் வெளிவரவில்லை. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், எம்.ஆர். ராதா, சாவித்திரி, ராகினி நடித்த அன்புள்ள அத்தான் என்ற படமும் வெளிவரவில்லை. நன்றி, மீண்டும் சந்திப்போம்.